பச்சை மணத்தக்காளி காயில் செஞ்ச வத்த குழம்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா தேன் மாதிரி நல்லா ஒரு தட்டு சோறு காலி பண்ணலாம். இதில் பச்சை மணத்தக்காளி காயை வச்சு எப்படி நம்ம இந்த குழம்பு செஞ்சோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
மணத்தக்காளி காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியெலாம் இருத்துட்டு வச்சுருக்கிறேன்.
இந்த சட்டியில் தான் பண்ண போகிறேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு வச்சுருக்கிறேன். வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வடகம் நல்லா பொரிஞ்சு வருது. உங்ககிட்ட வடகம் இல்லைன்னா நீங்கள் கடுகு வெந்தயம் மட்டும் சேர்த்தா போதும். இதோட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மணத்தக்காளி காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். காயை முதல்ல நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாம நல்லா இருத்து வச்சிருங்க. இந்த காயை முதல்லயே தனியா சேர்த்து கூட நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் பூண்டு வதங்கும் போதும் சேர்த்து வதக்கிக்கலாம். காய் வதங்கி வரும்போது படபடன்னு வெடிக்கும், மேலெல்லாம் படும். அதனால நான் வெங்காயத்தோட சேர்த்து வதக்குறேன். தட்டு போட்டு மூடிடலாம். காய் நல்லா பொரிஞ்சி வரட்டும். மேலே தெறிக்காம அது பாட்டுன்னு உள்ளுக்குள்ளேயே அப்படியே வெடிச்சு வெடிச்சிருக்கு. இந்த காயை மட்டும் நம்ம தனியாக எண்ணெயில போட்டோம்னா படபடன்னு பொரிஞ்சு மேலெல்லாம் அது பட ஆரம்பிச்சிடும். இதுல இருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த காயை போட்டு நல்லா வதக்கணும். வதங்கும் போதே ஒரு பச்சை ஸ்மெல் வரும் காயில, இந்த காய் ஸ்மெல் வரும். இந்த ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அந்த பச்சை ஸ்மெல், காயோட ஸ்மெல். காயோட கலர் நல்லா இது மாதிரி கலர் மாறிடணும். அந்த பச்சை கலர் மாறிடணும், பழுப்பு நிறமாயிடணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா அரைச்சிட்டு வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள்,
தேவையான அளவு உப்பு.
மஞ்சத்தூள். ஸ்டவ் சிம்மில் வச்சுருங்க. அதில் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்றேன். இந்த காஞ்ச வத்தலில் பண்ணும்போது, காஞ்ச மணத்தக்காளி காய் வத்தல் இருக்கு பாருங்க, அதில் பண்ணும்போது அதை எண்ணெயில் விட்டு பொரிச்சிட்டு குழம்பு கூட்டி வச்சுட்டு கடைசியாக அதை ஊற்றி இறக்குவாங்க. நான் பச்சை காயை நம்ம முதல்ல போட்டு நல்லா வதக்கிடணும். புளி நல்லா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். புளி திட்டமாக ஊற்றலாம்.
திட்டமான அளவு புளி எடுத்துக்கோங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாக போயிடக்கூடாது இந்த குழம்பு. வத்த குழம்பு திக்னஸாக இருக்கணும். தேவையான அளவு தண்ணிலாம் சேர்த்து நல்லா கொதிச்சு வருது. நீங்கள் எண்ணெயில் வந்து பூண்டு சேர்க்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்க மறந்துட்டேன் இன்னைக்கு. போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். வத்த குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க. தேன் மாதிரி நல்லா ஒரு தட்டு சோறு காலி பண்ணலாம் இதில்.
நல்ல அருமையான பச்சை மணத்தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you friends.